தமிழக அரசின் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக பொதுமக்களிடம் பணம் வாங்கி கொண்டு மோசடி செய்ததாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு வெகு நீண்ட இடைவெளிக்கு பின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் ஜாமீனில் வெளியே வந்தவர் தற்போதைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி தொடர்ந்திருந்த வழக்கு ஒன்றின் விசாரணை இன்று உச்சநீதிமன்ற அமர்வு ஒன்றின் விசாரணைக்காக வந்தது. இவ்விசாரணையின் போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் உத்தரவு பிறப்பிக்கும் போது அவர் மந்திரியாக இல்லை. ஆனால் தற்போது அவர் அமைச்சர் பதவி வகிக்கிறார். அமைச்சர் பதவியை வைத்துக்கொண்டு சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்று கடுமையாக சாடினர். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அவர் அப்போது அமைச்சர் பதவியில் இல்லை என்பதற்காகவும், மேலும் அப்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டும், மிக முக்கியமாக நீண்ட நாட்கள் ஒருவரை சிறையில் வைத்து அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தொன்னாவது பிரிவை மீறிவிடக்கூடாது என்ற எண்ணத்திலும் தானே தவிர செந்தில் பாலாஜியின் நன்னடத்தை காரணமாக அல்ல என்று கூறினர். ஜாமீனில் வெளியான இரண்டாவது நாளே அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதையும் கடிந்து கொண்டனர் நீதியரசர்கள். அவருக்கு ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம் செய்த பெரிய தவறு என்றும் அதனை இந்நீதிமன்றம் ஒத்துக்கொள்கிறது என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். செந்தில் பாலாஜி சார்பாக வாதாடிய முகுல் ரோஹத்கி மற்றும் கபில் சிபல் ஆகியோரின் வாதங்களை நீதிபதிகள் நிராகரித்தனர். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியது உடனே அவர் அமைச்சராக பதவியேற்று சாட்சியங்களை கலைத்துவிட கேடயமாக பயன்படுத்துவதற்காக அல்ல என்று கூறிய நீதிபதிகள், செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் நீடிக்க விரும்புகிறாரா அல்லது இந்நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனில் நீடிக்க விரும்புகிறாரா என்ற தகவலை வரும் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு முன் இந்நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். உச்ச நீதிமன்றத்தின் இந்த கடுமையான அறிவுறுத்தல் செந்தில் பாலாஜி தரப்பினரிடையே கடும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே வரும் இருபத்தெட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு முன் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா?